நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் நிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீமத் பகவத்கீதை முதலாவது அத்தியாயம் பதினோராம் ஸ்லோகத்தை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் காண்போம். அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாஹ பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்தஹ சர்வ ஏவ ஹி. இதற்கான அர்த்தம், படை அணிவகுப்பின் முக்கியமான போர்முனை நிலைகளில் இருந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் பாட்டனார் பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுப்பீர்களாக. தற்போது இந்த ஸ்லோகத்திற்கு நமது ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் அழகான ஆன்மீக விளக்கம் அளிக்கிறார். அதாவது, இங்கே துரியோதனன் துரோணாச்சாரியரிடம் பீஷ்மதேவருக்கு பாதுகாக்க கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றி எடுத்து சொல்கிறான். பீஷ்மர் சந்தேகமில்லாமல் மிகச்சிறந்த வீரர் என்றாலும் அவருடைய முதிர்ந்த வயது காரணமாக அவருக்கு எல்லா திசைகளிலிருந்தும் ஒவ்வொருவரும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று துரியோதனன் அங்கே வலியுறுத்தினான். பீஷ்மர் போரில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் போது அதை எதிரிகள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மற்றொரு புறத்திலிருந்து தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதால் மற்ற போர் வீரர்கள் தங்கள் இடத்தை விட்டு நகராமல் வியூகத்தை உடைக்காதவாறு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினான். இங்கே எந்த சந்தேகமும் இல்லாமல் துரியோதனன் புத்திசாலிதான். ஆனால் அந்த புத்திசாலித்தனம் தர்மத்திற்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது. துரியோதனனும் போர்க்கலையில் மிகச்சிறந்தவன்தான். இருந்தாலும் யுத்தத்தில் அவன் பீஷ்மரை சார்ந்து இருக்கின்றான். அவ்வாறு மிகச்சிறந்த பலவான்களை, திறமைசாலிகளை நம்பி இருப்பதில் தவறொன்றும் கிடையாது. ஆனால் துரியோதனன் பீஷ்மதேவரை போரில் ஈடுபடும்படி வற்புறுத்தி தான் ஈடுபடுத்தியிருக்கின்றான். பீஷ்மதேவர் இயல்பாக தர்மத்தை விரும்புபவர், தர்மத்தை முழுமையாக அறிந்தவர். தான் அஸ்தினாபுரத்தின் ராஜ்யத்தை காப்பாற்றுவேன் என்று முன்பு சபதம் எடுத்த காரணத்தினால் அப்போது, அதாவது இந்த போர் நடக்கும் பொழுது தற்காலிகமான அரசனாக இருக்கும் நபர்களுக்கு, அதாவது திருதராஷ்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் சாதகமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்த போரில் அவருக்கு துளி கூட விருப்பம் கிடையாது.
ஏனென்றால் பாண்டவர்கள் தர்மவான்கள் மற்றும் அவர்கள் பக்கம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார் என்பதை பீஷ்மதேவர் நன்கு உணர்ந்திருக்கின்றார். பீஷ்மதேவரும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பக்தரே ஆவார். இருந்தாலும் தான் எடுத்த சபதத்தின் காரணத்தினால் துரியோதனனுக்கு சாதகமாக செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது ஒரு தர்ம சங்கடமான நிலை. ஆதலால் இந்த போரிலே விரும்பாமல் விருப்பமில்லாமல் பங்கு கொண்டிருக்கிறார் பீஷ்மதேவர். ஆனால் துரியோதனன் நினைத்து கொண்டிருப்பது என்னவென்றால், ஏற்கனவே திரௌபதி அரசவையில் ஆதரவற்ற நிலையில் இருக்கும்போது அந்த இடத்தில் பீஷ்மதேவர் மௌனமாக இருந்ததை இப்போது நினைத்து இந்த போரிலும் கூட தனது பக்கமே ஆதரவாக பீஷ்மர் செயல்படுவார் என்று மனதில் கற்பனை செய்து கொண்டிருந்தான். இதிலிருந்து நாம் செய்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் ஏதோ ஒரு உலகாயதமான சொத்துக்களையோ அல்லது லட்சியத்தையோ அடைய வேண்டும் பொருட்டு நியாயமான முறையில் தர்மம் காட்டிய வழிதனில் நடக்க வேண்டும். அவ்வாறு தர்மத்தின்படியும் நியாயத்தின்படியும் நடக்காமல் பேராசை கொண்டு வெறுமனே தன்னுடைய தந்திரத்தின் மூலமாக வாய்ப்பேச்சின் மூலமாக சிலரை கட்டாயப்படுத்தியோ அல்லது நமக்கு சாதகமாக அவர்களை மாற்றியும் செயல்பட வைத்தால் நமக்கு அவர்கள் சரியாக செயல்படுவார்களா என்ற சந்தேகம் நம்முடைய மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் கட்டாயப்படுத்தி சிலரை நம்முடைய வேலைகளில் அமர்த்தும் போது அவர்களும் முழு மனதோடு அந்த வேலைதனில் ஈடுபடப் போவது கிடையாது. இவ்வாறு இருக்கும்போது வெற்றி என்பது அல்லது நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவது என்பது எப்படி வந்து சேரும்? நினைத்த விஷயத்தை எப்படி சாதிக்க முடியும்? நிச்சயம் முடியாது. தர்மத்திற்கு எதிராக, தர்மவான்களுக்கு எதிராக தர்மவான்களையே கூட பயன்படுத்தினாலும் அப்பா அவ்வாறு பயன்படுத்தி எப்படிப்பட்ட முயற்சிகளை நாம் மேற்கொண்டாலும், எப்படிப்பட்ட யூகங்களை நாம் அமைத்தாலும் அவைகள் அனைத்தையும் தர்மத்தின் காவலரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தவிடுபொடியாக்கி விடுவார். நாம் புத்திசாலி என்றால் அப்படிப்பட்ட புத்திசாலிகளை எல்லாம் உருவாக்கியவர் மகா புத்திசாலியாகத்தானே இருக்க வேண்டும். சுயநலமும் அகங்காரமும் நம் இதயத்தில் அதிகரிக்கும் போது நாம் யாரை எதிர்த்து நிற்கிறோம் என்பதை நாம் கருதுவது கிடையாது. மாறாக தன்னுடன் யார் யார் இருக்கிறார்கள் என்பதையே தான் நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். பல தந்திரமான விஷயங்களை யோசித்து அதை செயல்படுத்தி கொண்டிருப்போம். ஆனால் அவைகள் எதுவும் நமக்கு பிரயோஜனப்படுவது கிடையாது.
இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் எண் பனிரெண்டை பார்ப்போம். அதேபோல் இதற்கு முந்தைய ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் நம்முடைய யூடியூப் சேனலை பதிவிட்டிருக்கிறோம். ஆதலால் அதையும் நம்முடைய யூடியூப் சேனலில் சென்று காணுமாறு தங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் அடுத்தடுத்ததாக வெளியிடப்படும் வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தங்களை வந்தடையும். இன்றைய பதிவில் எடுத்துரைக்கப்பட்ட செய்தியின் மீது தங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், அல்லது இந்த டிஸ்பிளேவில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.